தமிழ்நாட்டில் பொதுவாக மார்ச் மாதத்திலிருந்தே கோடை மழை ஓரளவுக்கு பெய்ய தொடங்கிவிடும். ஆனால் இந்த ஆண்டு கோடை காலம் வாட்டி வதைக்க தொடங்கியதிலிருந்து இதுவரை கோடை மழை பரவலாக பெய்யவில்லை. கடந்த மார்ச் மாதம் முதல் நேற்றைய நிலவரப்படி சராசரியாக 7 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்க வேண்டும். ஆனால் 1 சென்டிமீட்டர் மழை தான் பெய்துள்ளது. கடந்த சில நாட்களாக தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் அதனையொட்டிய பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கியிருந்தது. இதன் தொடர்ச்சியாக பிற இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் கோடை மழை தாமதமாக பெய்ய ஆரம்பித்திருக்கிறது. அதன்படி தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரியில் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையை பெய்யக்கூடும் என ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து 7ஆம் தேதி தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யும் வாய்ப்பு இருக்கிறது. அதேபோல 8ஆம் தேதி தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் மிதமான மழையும் கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர், விருதுநகர் மாவட்டங்கள், தென்காசி, நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.